அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனை அதிகமாக நினைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு நான் சில துவாக்களை சொல்ல போறேன். உங்களுக்கு சிரமம் தரக்கூடாது, சிரமமா நீங்க ஓதக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு பிரிச்சு பிரிச்சு ஓதுற மாதிரி ஒரு 10 துவாக்களை சொல்ல போறேன். அதாவது ஃபஜ்ரு தொழுதுட்டு இந்த ஒரு 2 துவாவை நீங்க ஓதணும், துஹர் தொழுதுட்டு ஒரு 2 துவா, அதே மாதிரி இஷா வர ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஒரு ரெண்டே ரெண்டு துவா, எல்லாமே தெரிஞ்ச துவாக்கள் தான், ரொம்ப ஈஸியான துவாக்கள் தான். அந்த 2 துவாக்களை ஓதி அந்த நாளை நிறைவு செஞ்சுக்கிங்க. அதாவது ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு 10 துவாக்களை நீங்க ஓதுற மாதிரி இருக்கும். ரொம்ப சிரமம் இருக்காது. ஆனா இந்த 10 துவாக்களை நீங்க தினமும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறும். எல்லா முசீபத்துகளும் நீங்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். இன்னையோட நீங்க ஓதாம இந்த மாதம் முழுக்க நீங்க ஓதணும். அதாவது தொடர்ந்து 30 நாளும் இந்த முஹர்ரம் மாதத்தின் 30 நாட்களிலும் இந்த துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. சிரமம் பார்க்காம ஒரு 30 நாள் தொடர்ந்து நீங்க இந்த துவாக்களை ஓதிட்டு வந்தா இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க காணலாம். இதை நீங்க அப்படியே பழக்கப்படுத்திக்கிட்டா, அதாவது உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாக்களை தொடர்ந்து அப்படியே நீங்க ஓதிட்டு வந்தா இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையே மிக சிறப்பா இருக்கும். பல பிரச்சனைகளிலிருந்து ஈஸியா நீங்க வெளியே வந்துடலாம். எல்லாமே மிக மிக சிறந்த துவாக்கள். ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். முதல்ல ஃபஜ்ரு தொழுதுட்டு என்ன துவா ஓதலாம். ஃபஜ்ரு லேட்டா எஞ்சி தொழுவாதீங்க. கரெக்டா அந்த நேரத்துல ஏஞ்சி அலாரம் வச்சாவது ஏஞ்சி தொழ பாருங்க. ஏன்னா ஃபஜ்ரு நேரத்துல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த நேரத்துல கரெக்டா தொழுறவங்களுக்கு அல்லாஹ் துணை இருப்பான். அந்த நாளையே வெற்றியான நாளா ஆக்கி கொடுப்பான். ரிசிக்கிற்கான கதவுகள் இந்த நேரத்துல தான் திறக்கப்படுகின்றன. அதனால ஃபஜ்ர் தொழுகை நீங்க ஒழுங்கா முறையா தொழுதுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில வறுமை என்னைக்குமே இருக்காது, பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால ஃபஜ்ர் தொழுகை தொழுதுக்குங்க. தொழுவதுக்கு முன்னாடி ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தையும் தொழுதுக்குங்க. முன் சுன்னத் தொழுகை மிக சிறப்பான ஒரு தொழுகை. முன் சுன்னத் தொழுதுட்டு ஃபஜ்ர் 2 ரக்காத் தொழுதுட்டு பிறகு நான் சொல்ற இந்த துவாவை ஓதிக்கிங்க. நான் இதில் போடுற எல்லா துவாக்களையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. நீங்கள் இதன் மூலமாக ஒவ்வொரு டைமும் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு முறை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவா ஓதணும்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் பார்த்து ஓதிக்கிங்க. பிறகு உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் ஒவ்வொரு துவாவாக ஓதிட்டு வரும்போது. இப்போ முதல் துவா என்னன்னு பார்க்கலாம்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த ஒரு துவாவை ஃபஜ்ர் தொழுதுட்டு ஒரு 3 முறை ஓதிக்கிங்க. இது 3 முறை ஓதுறதால உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்குதுன்னா, ஃபஜ்ர் தொழுதுலேருந்து துஹா வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ திக்கர்கள் அமல்கள் செய்கிறீங்களோ அது எல்லாத்தையும் விட இந்த ஒரு திக்கர் மிஞ்சிரும் 3 முறை ஓதுறதால. அதனால 3 முறை ஓதிக்கிங்க. பொருளை ஒரு தடவை படித்து உள்வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஓதுங்க. அடுத்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த துவாவை 100 முறை ஓதிக்கிங்க. 100 முறை நீங்கள் ஓதுறதால 10 அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமமான நன்மை கிடைக்கும். 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் ஒரு அரணா இந்த துவா இருக்கும். இதை விட சிறந்ததை வேறு யாருமே செஞ்சிட முடியாது. ஒருவர் இதை விட அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர. ஒரே ஒரு துவா தான். இந்த துவாவை 100 முறை ஓதுறதால 5 விதமான நன்மைகள் கிடைக்குது. அந்த 5 நன்மைகளும் மிகப்பெரிய நன்மைகள். அதனால இதை தவற விடாம ஃபஜ்ர் தொழுதுட்டு 100 முறை அவசியம் ஓதிக்கிங்க. அடுத்ததாக துஹர் தொழுதுட்டு என்ன துவா நீங்க ஓதலானா, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹ் கிட்ட நாம மன்னிப்பு கேட்குறோம். இதன் மூலமா தௌபா செய்ததற்கான ஒரு நன்மை நம்மளுக்கு வரும். வர்ஹம்னி, எனக்கு கருணை புரிவாயாக. இதன் மூலம் அல்லாஹ்வின் கருணை நமக்கு கிடைக்கும். வஆஃபினி, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஆரோக்கியம் மிக முக்கியம். அது இந்த துவாவின் மூலம் நமக்கு கிடைக்கும். வர்சுக்னி, எனக்கு வாழ்வாதாரத்தை தருவாயாக. ரொம்ப சின்ன துவா. நம்முடைய மிக முக்கிய தேவைகள் அல்லாஹ்வின் மன்னிப்பு, அல்லாஹ்வின் கருணை, ஆரோக்கியம் மற்றும் சிறந்த வாழ்வாதாரம். இது நான்கும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். அதனால இந்த துவாவையும் ஓதிக்கிங்க. எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் உங்க விருப்பம், எவ்வளவு அதிகமாக ஓதுனாலும் நீங்க ஓதலாம். குறைஞ்சது 3 முறையாவது ஓதுங்க. அடுத்ததாக இந்த ஒரு துவாவையும் சேர்த்து ஓதிக்கிங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் சிறந்த பொறுப்பேற்பவனாகவும் இருக்கின்றான், அவன் பாதுகாப்பதிலும் மிக சிறந்தவன், இன்னும் உதவி செய்வதிலும் மிக சிறந்தவன். மிக சிறந்த ஒரு துவா இது. 2 வசனங்கள், அதாவது குரான்ல இருக்கிற தனித்தனியா 2 வசனங்கள் இவை. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இது ஒரு வசனம் தனியா இருக்கும் குரான்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது. அடுத்ததாக நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், இதுவும் ஒரு வசனம், குரானின் வசனம். 2 வசனங்களும் சேர்த்து ஓதும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லாஹுவின் உதவியை கேட்டு பெறக்கூடிய மிக சிறந்த துவா. அவனின் உதவி, பாதுகாப்பு இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதன் மூலம் மனசுல ஒரு நிம்மதி, சந்தோஷம்.
எல்லாமே கிடைக்கும் இந்த ஒரு துவாவை ஓதுறதால. இந்த துவாவையும் உங்க விருப்பப்படி நீங்க ஓதிக்கலாம். குறைஞ்சது 3 முறை ஓதிக்கிங்க. விருப்பப்பட்டா இதை விட அதிகமா ஓதிக்கலாம். அடுத்ததாக அசர் தொழுதுட்டு இந்த துவாவை ஓதுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா இது. இந்த துவாவை ஒரு அடியான் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் தான் தருவதாக வாக்குறுதி கொடுத்த மிக சிறந்த துவா. இந்த துவாவை நீங்க ஓதி உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பா நீங்க கேட்டது கிடைக்கும். அதனால இந்த ஒரு துவாவையும் ஓதிக்கிங்க. அடுத்த ஓத வேண்டிய துவா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இது வேணும், இது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் சொல்லிட்டு அந்த விஷயங்களை நமக்கு கேட்போம், அல்லாஹ் கிட்ட நாம கேட்போம். ஆனால் மறைவான சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. பின்னாடி என்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன சோதனைகள் வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால இந்த ஒரு துவாவை கேட்கறது மூலமா நமக்கு எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இது இதுன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. என்னென்ன முசீபத்துகள்லாம் நம்மளுக்கு வருமோ அது எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்ற மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்க ஓதுறது மூலமா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆரோக்கியம் கிடைக்கும், கடன் இருந்தால் கடன் நீங்கி ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். மனசுல நீங்க கஷ்டத்தோட ஓதுறீங்களா அந்த கஷ்டம் நீங்கும். அதாவது எதை வேண்டி நீங்க கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரியாத மறைவான பல விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவையும் ஓதிக்கிங்க. அசர் தொழுதுட்டு இந்த 2 துவாக்களை ஓதிக்கிங்க. அடுத்ததாக மஹ்ரிப் தொழுதுட்டு இந்த ஒரு சூறாவை 3 முறை ஓதிக்கிங்க. சூரா இக்லாஸ். குல் அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த ஒரு சூறாவை 3 முறை ஓதுனா குர்ஆனை முடிச்சதுக்கு சமம். அதாவது இந்த சூரா குர்ஆனின் 3இல் ஒரு பகுதி. இதை ஒரு முறை ஓதுறதால அப்படி, இதை 3 முறை ஓதுனா குர்ஆனை முடிச்சதுக்கு சமம். மிக சிறந்த ஒரு சூரா இது. அல்லாஹ்வின் பண்புகளை கொண்ட சூரா இது. அதனால அவசியம் இந்த ஒரு சூறாவையும் ஓதிக்கிங்க. இந்த சூறா தான் ஓதிட்டோமே, முழு குர்ஆன் முடித்த நன்மை நமக்கு கிடைச்சிச்சே சொல்லிட்டு குர்ஆனை ஓதாம விட்டுறாதீங்க. இந்த சூறா ஓதிட்டு பிறகு குர்ஆன்ல சில பக்கங்களையாவது எடுத்து ஓதுற மாதிரி பாருங்க. சூரா இக்லாஸை 3 முறை ஓதிட்டு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத வஃபில் ஆகிரதி ஹஸனத வகீனா அஸாபன்னார். அதாவது இந்த உலகிலும் மறுமையிலும் நல்லது கேட்டு வேண்டக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா இது.
இந்த துவாவை நீங்க ஓதுறதன் மூலமா உங்களுக்கு என்னெல்லாம் நல்லதோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். இந்தந்த நல்லது இந்தந்த விஷயம் சொல்லிட்டு நீங்க சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது சொல்லிட்டு நம்மை படைத்த அல்லாஹ்விற்கு தெரியும். அதனால என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ, என்னெல்லாம் நல்லது உங்களுக்கு இருக்கோ, எது கிடைச்சா நீங்க சந்தோஷப்படுவீங்களோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அல்லாஹ் கொடுப்பான் உங்களுக்கு. இந்த சூறாவை வழக்கமா ஓதிட்டு வந்தா இந்த உலகத்தோட நின்று விடாம மறுமைக்கான தேவையும் இதுல அடங்கி இருக்கு. மறுமையிலும் நல்லது நமக்கு தருவான், நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அதனால அவசியம் இந்த ஒரு துவாவையும் ஓதிக்கிங்க. இப்போ மஹ்ரிப் முடிஞ்சாச்சு, இஷா தொழுவீங்க. இஷா தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. அவர்கள் கேட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று மாலைக்குள் அவர்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுத்து விட்டான். மிக சிறந்த ஒரு துவா இது. எதுவுமே இல்லை லைஃப்ல, இதுக்கு மேல என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே நமக்கு இல்லையே சொல்லிட்டு நீங்க யோசிச்சு இருக்கிற நிலைமையில கூட இந்த துவாவை தாராளமா ஓதலாம். இந்த துவாவை ஓதுனா நீங்க இன்ஷா அல்லாஹ் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமா நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சி சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். வீடு வாசல் இல்லாம இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு அமைச்சு தருவான். எதுவுமே இல்லை, வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம், வாழ்ந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. அந்த நேரத்திலையும் இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு பாருங்க, எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. இந்த துவாவையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு ஓதிக்கிங்க, குறைந்தபட்சம் 3 முறை. அடுத்ததாக என்ன துவா ஓதலானா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நமக்கு என்னதான் வசதிகள் ஆரோக்கியம் சொல்லிட்டு நம்மளை சுற்றி எல்லாமே இருந்தாலும் நம்முடைய துணை மூலமா, அதாவது கணவன் இல்லைன்னா மனைவி, அவங்க மூலமா நமக்கு சண்டையோ பிரச்சனையோ அவங்க கிட்ட இருந்த அன்பு இதெல்லாம் கிடைக்கலன்னா எதுவுமே நம்மளுக்கு பிரயோஜனமே இருக்காது, எதுவுமே அனுபவிக்க முடியாது. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் ஒரே முசீபத்தா இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாம போயிடும். அதே போல நமது பிள்ளைகள், நம்ம பசங்க நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை செஞ்சா ரொம்ப உடஞ்சி போயிடுவோம். மிக முக்கியம், நம்மளுக்கு கண் குளிர்ச்சியா மனசுல ஒரு சந்தோஷம் வேணும்னா நம்முடைய துணைகள் மூலமா அது கிடைக்கணும், நம்முடைய பிள்ளைகள் மூலமா கிடைக்கணும். அது இந்த துவாவை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த துவாவை நீங்க ஓதுறதன் மூலமா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த சண்டை பிரச்சனைகள் இருக்காது, அன்பு அதிகரிக்கும், பாசம் அதிகரிக்கும். உங்க பேச்சை உங்க துணை கேட்பாங்க, அதே போல உங்கள் பிள்ளைகளும் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. சிறந்த ஒரு வழிகாட்டியா, ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமா உங்க பசங்க வளருவாங்க. அதை கேட்டு பெறக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது.
அதனால இந்த துவாவையும் ஓதிக்கிங்க. இப்போ இஷா தொழுகையோட முடிஞ்சாச்சு. மொத்தமாக நான் இதில் 10 துவாக்களை சொல்லியிருக்கிறேன். 10 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். உங்களுக்கு எல்லா விஷயமும் இந்த துவாக்களில் அடங்கி இருக்கு. இந்த துவாக்களை நீங்கள் ஒவ்வொரு தொழுகையாக பிரித்து பிரித்து ஓதும் போது உங்களுக்கு சிரமம் இருக்காது. உங்களுடைய அத்தனை தேவைகளும் நிறைவேறும். எல்லா முசீபத்துகளும் விலகி போகும். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தின அல்லாஹ்வை அதிகமாக நினைத்த ஒரு நன்மையும் உங்களுக்கு சேரும். எல்லாமே ஒரு சேர உங்களுக்கு கிடைக்கும். இன்னிலேருந்து ஓத ஆரம்பிங்க, தொடர்ந்து ஓதுங்க. இந்த மாதம் முழுக்க ஓதுங்க. ஏன்னா புனித மாதம் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்தை விட்டா இதோட அடுத்த புனித மாதம்னா ரஜப் தான் வரும். நிறைய கேப் இருக்கு. அதனால இந்த ஒரு மாசத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். இப்படி இந்த அமல்களை கேட்டதன்படி செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.